இடுக்கியின் மலைப்பகுதிகளில் பனிமூட்டத்திற்கு எப்போதும் ஒரு குளிர்ந்த கதை சொல்ல இருக்கும். அப்படியொரு கதைதான் வேணுவினுடையதும். 40களின் இறுதியில் காலம் வரைந்த சுருக்கங்கள் அவரது வயதை விட அதிகமாக அவரது முகத்தில் தெரிந்தன. 2018ஆம் ஆண்டு வெள்ளம் அவரது சிறிய ஓட்டு வீட்டை மட்டுமல்ல, அவரது மனைவியின் நினைவுகளையும் ஆற்றின் ஆழங்களுக்கு எடுத்துச் சென்றது. அதன்பின் வேணு முற்றிலும் தனிமையில் ஆனார். ரப்பர் தோட்டத்தில் மரப்பால் எடுக்கும் வேலையில் கிடைக்கும் குறைவான வருமானம் அவரது வெறுமையான வயிற்றை எல்லா நாட்களும் நிரப்ப போதுமானதாக இல்லை. ஒவ்வொரு நாளும் அவர் வாழ்ந்து தீர்த்தார், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல். அப்படியொரு கர்க்கிடக மாதத்தின் மாலை நேரம். இடைவிடாத மழையில் நனைந்து குளிரில் நடுங்கியபடி மரப்பால் எடுத்து முடித்து திரும்பிக் கொண்டிருந்தார் வேணு. மக்கள் இல்லாத ஒரு பழைய தரவாட்டு வீட்டின் துருப்பிடித்த கேட்டருகே ஒரு மெல்லிய முனகல் அவரது காதில் விழுந்தது. பசியும் களைப்பும் காரணமாக முதலில் அதை புறக்கணிக்க முயன்றார். ஆனால் அந்த வலி நிறைந்த ஒலி அவரை திரும்பி பார்க்க வைத்தது. கேட்டின் இரும்பு கம்பிகளுக்கு இடையே ஒரு நாய் சிக்கிக் கொண்டிருந்தது. பார்க்கையில் விலையுயர்ந்த இனமாக தோன்றினாலும் பல நாட்களின் பசியாலும் அலைச்சலாலும் அதன் உடல் தளர்ந்திருந்தது. பயந்து கலங்கிய அதன் கண்கள் உதவிக்காக யாசிப்பது போல வேணுவிற்கு தோன்றியது. என்னோட நிலைமையே கஷ்டத்துல இருக்கு, இதுல இது வேற என்று அவர் முணுமுணுத்தார். ஆனால் அந்த உயிரின் தவிப்பை புறக்கணிக்க அவரது உள்ளத்தின் மனிதநேயம் அனுமதிக்கவில்லை. அவர் தனது ஒல்லியான கைகளால் அந்த துருப்பிடித்த கேட்டை விரிக்க முயன்றார். அந்த முயற்சியில் அவரது கை காயம்பட்டு ரத்தம் சொட்டியது. இறுதியாக அந்த நாயை அவர் விடுவித்தார். நன்றி தெரிவிக்கும் விதமாக அது அவரது காயம்பட்ட கையை நக்கியது. அந்த நொடியில் பல ஆண்டுகளுக்குப் பின் வேணுவின் வறண்ட கண்கள் சற்று ஈரமாயின. அவர் அதை வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். தனக்காக வைத்திருந்த கஞ்சி நீரையும் காந்தாரி மிளகையும் அதற்கு முன் வைத்துக் கொடுத்தார். ஆர்வமாக அதை குடிப்பதை பார்த்தபோது வேணுவின் பசி எங்கோ மறைந்து போனது. அவர் அதற்கு மணி என்று பெயர் வைத்தார். அன்று முதல் வேணுவின் உலகம் மாறியது. காலையில் அவர் வேலைக்கு செல்லும்போது மணிவால் ஆட்டியபடி பின்னால் வரும். மாலையில் தொலைவிலிருந்தே வேணுவின் காலடி ஓசையைக் கேட்டு ஓடி வரும். வேணு தனது துக்கங்களையும் மகிழ்ச்சிகளையும் மணியிடம் பகிர்ந்தார். பசியில் இருந்தாலும் அவர்கள் ஒன்றாக பகிர்ந்து கொண்டனர். மணியின் பிரசன்னம் வேணுவின் தனிமையின் குளிரை மெல்ல அழித்தது. ஒரு நாள் டவுனில் உள்ள டீ கடையில் செய்தித்தாள் படித்துக் கொண்டிருக்கும்போது வேணு ஒரு செய்தியை கண்டார். வளர்ப்பு நாய் காணவில்லை. கண்டுபிடித்து தருபவருக்கு 50,000 ரூபாய் பரிசு. கீழே கொடுக்கப்பட்ட படத்தை பார்த்தபோது வேணுவின் நெஞ்சு பதறியது. அது அவரது மணிதான். விளம்பரத்தில் பெயர் ராக்கி என்று இருந்தது. கோட்டயத்தில் உள்ள ஒரு பெரிய தொழிலதிபரின் மகளின் நாயாக இருந்தது அது. அந்த இரவு வேணுவால் தூங்க முடியவில்லை. ஒரு பக்கம் அந்த பணம் கிடைத்தால் தனது வறுமை மாறும், புதிய வாழ்க்கையை தொடங்கலாம். மறுபக்கம் மணியை பிரிந்து வாழ்வது அவரால் நினைக்கவே முடியவில்லை. தனது உலகம் மீண்டும் வெறுமையாகிவிடுமோ என்று அவர் பயந்தார். மறுநாள் காலை கண்ணீருடன் அவர் மணியின் தலையை தடவினார். உன்னோட வீடு இது இல்லைடா.
உன்னை காத்திருக்கிறவங்க அங்க இருக்காங்க என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார். நடுங்கும் கைகளுடன் அவர் செய்தித்தாளில் இருந்த நம்பருக்கு போன் செய்தார். மணி நேரங்களில் ஒரு பெரிய கார் வேணுவின் சிறிய குடிசைக்கு முன் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கிய ஒரு பெண் ராக்கி என்று கூப்பிட்டவுடன் மணி குரைத்தபடி அவளை நோக்கி ஓடியது. அவர்களின் மகிழ்ச்சியை பார்த்தபோது வேணுவின் துக்கம் மகிழ்ச்சியாக மாறியது. நாயை திரும்பப் பெற்ற மகிழ்ச்சியில் அந்த தொழிலதிபர் வேணுவுக்கு பரிசுத் தொகையை கொடுக்க முனைந்தார். ஆனால் வேணுவின் நேர்மையையும் பசியிலிருந்தும் நாயை அன்புடன் பராமரித்ததையும் பார்த்தபோது அவரது மனம் மாறியது. இந்த பணம் இன்று தீர்ந்துவிடும். ஆனால் உங்களின் இந்த நற்செயலுக்கு நான் இப்படியொரு பரிசு கொடுக்கக்கூடாது என்றார் அவர். கோட்டயத்தில் உள்ள எனது ஏலத் தோட்டத்தை பார்க்க ஒரு நம்பிக்கையான ஆள் வேண்டும். தங்க ஒரு சிறிய வீடும் தருகிறேன். என் மகள் ராக்கியை அவ்வப்போது அங்கு அழைத்து வந்து காட்டுவாள். வேணுவால் நம்ப முடியவில்லை. அவரது கண்கள் மீண்டும் நிறைந்தன. இன்று கோட்டயத்தில் உள்ள அந்த ஏலத்தோட்டத்தின் சிறிய வீட்டில் வேணு மகிழ்ச்சியுடன் வாழ்கிறார். தனிமை இல்லாமல், பசி இல்லாமல். அவ்வப்போது அந்த பெரிய கார் வரும். ராக்கி ஓடி வந்து வேணுவின் மீது பாயும். வழியில் சிக்கிய ஒரு உயிருக்கு காட்டிய ஒரு நொடி இரக்கம் தனது வாழ்க்கையை மாற்றியதை அவர் நினைவு கூறுவார். சில சமயங்களில் கடவுள் ஆசீர்வதிப்பது இப்படி எதிர்பாராத பாதைகளில் இருக்கலாம்.